விரயச்செலவு என்பது எதிர்பாராத மருத்துவ செலவு, பயண செலவு, குடும்பத்துடன் வெளியே செல்லும்போது ஏற்படும் திட்டமிடாத செலவு, தர்மகாரியங்கள் அல்லது கோயில் தொடர்பான காரியங்களுக்கு நன்கொடை அளித்தல் போன்ற செலவாக ஏற்படும். இத்தகைய செலவை யாரும் தடுக்கவும் முடியாது, செய்யாமலும் இருக்க முடியாது. அதனால் பணப்பிரச்சினை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இத்தகைய பிரச்சனைக்கு தீர்வாக எளிமையான பரிகாரத்தை ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் தொடங்கி செய்து வரவேண்டும். ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து நன்கு தண்ணீரில் கழுவிய பிறகு, அதன்மேல் குங்குமத்தை கொண்டு ஸ்வஸ்திக் சக்கரம் வரைந்து, குத்துவிளக்கின் அடிப்பாகத்தில் வைத்து வணங்க வேண்டும். அந்த எலுமிச்சம் பழத்தை லட்சுமிதாயாக பாவித்து, தாயே லட்சுமி எங்களுக்கு ஏற்படுகிற விரய செலவை குறைத்து, நல்ல சேமிப்பாக பணம் சேரவேண்டும் என்று கூறி வணங்க வேண்டும். இவ்வாறு வாரம் ஒரு எலுமிச்சம்பழம் வீதமாக ஒரு வருடம் வரை இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரவேண்டும். மேலும் ஒவ்வொரு வாரமும் புதிய எலுமிச்சம்பழத்தை வைக்கும்போது, பழைய எலுமிச்சம்பழத்தை எடுத்து சேர்த்து வைத்து வரவேண்டும். அவ்வாறு ஒவ்வொரு மாதம் முடிந்ததும், அந்த மாதத்தில் சேர்த்து வைத்த 4 அல்லது 5 எலுமிச்சம் பழத்துடன் ஒரு ரூபாய் தட்சணை பணம் சேர்த்து நீர்நிலைகளில் விட்டு விடவேண்டும். இவ்வாறாக 12 மாதமும் செய்துவர உங்கள் வீட்டில் செல்வவளம் பெருகும். அதேபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணிக்குள் பசுமாட்டுக்கு 6 மொந்தன் வாழைப்பழங்கள் கொடுக்கலாம். பசு மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுப்பதை, கோயிலில் இருக்கும் பசு மாடுகளுக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்பதில்லை, எந்த பசு மாடாக இருந்தாலும் கொடுக்கலாம். ஒரே பசு மாட்டுக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்பதில்லை, எந்த பசுமாடாக இருந்தாலும் கொடுத்து வரலாம். இவ்வாறு ஒரு வருடம் வரை தொடர்ந்து செய்து வந்தால் பணக்கஷ்டம் நீங்கி வாழ்வில் நிலையான செல்வத்தை பெற முடியும். வீடும் நாடும் நலமாக இருக்க உங்கள் அன்பும் ஆதரவும் பகிரவும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்க.